ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எல்லாருமே கண்டிப்பா கடல்ல டிராவல் பண்ண டைட்டானிக் கப்பல பத்தி கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? பயங்கர பிரம்மாண்டம், பயங்கர பொருள் செலவு, அத்தன பேர் உள்ள போனாங்க. அவ்ளோ அ விலை உயர்ந்த பொருட்கள்லாம் உள்ள இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் என்ன ஆச்சுன்றதும் எல்லாருக்குமே தெரியும். அதே மாரி வானத்தில பறந்த சாரி பறந்த டைட்டானிக்க பத்தி வந்து எத்தன பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, எனக்கே சத்தியமா தெரியாது இன்னைக்கு வரைக்கும். ஸோ இத பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ! இதுதான் அதுவான்னு சொல்லிட்டு எனக்கே வந்து கிளிக் ஆச்சு. அது என்னடா வந்து வானத்தில பறந்த டைட்டானிக்னா அது என்ன மேட்டர்ன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் அத வந்து ஸ்பெசிஃபிக்கா எல்லாருக்கும் புரியிற மாரி சொல்லணும்னா, அந்த மம்மி படம்னு நெனைக்கிறேன். ஸோ மம்மி படத்தில வந்து கிளைமாக்ஸ்ல பார்ட் ஒன்னா பார்ட் ஒன்னா எனக்கு தெரியல. பார்ட் ஒன் தான் நெனைக்கிறேன். அந்த கடைசியில வந்து அந்த பிரமிடுக்கு மேல வந்து நிப்பாங்க. அந்த பிரமிடு அப்படியே அழிஞ்சு போயிட்டு இருக்கும். அப்ப மேலருந்து ஒரு ஒரு பறக்கும் பலூன்ல வந்து காப்பாத்திட்டு போவாங்க இல்லைங்களா? மம்மி சொல்லலாம். அப்புறம் அந்த அவதார்ன்ற கார்ட்டூன் யாரெல்லாம் பார்த்தீங்களோ, ஸோ வந்துட்டு அவங்களுக்கும் இது தெரிஞ்சிருக்கலாம். மேல பறந்துட்டு இருக்கும்ல. பேசிக்கா வந்து ஒரு ஒரு கேஸ் பலூன் மாரி பெருசா பறக்கும்ல. ஸோ அத தான் வானத்தில பறந்த டைட்டானிக்னு சொல்றோம். ஏன் குறிப்பா அந்த பலூன டைட்டானிக் அப்படின்னு சொல்றோன்றத இந்த வீடியோல ஒவ்வொண்ணா பார்க்க ஆரம்பிக்கலாம். அண்ட் அதெல்லாம் தாண்டி அப்படி பறந்த ஒரு பலூன் பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு டிசாஸ்டர சந்திச்சுச்சு. ஸோ அத பத்தியும் பார்க்க போறோம். ஸோ ஓவராலா hindenburg அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஸ்பேஸ் ஒரு ஷிப்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்பேஸ் பலூன் அத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதோடைய அந்த டிசாஸ்டர் பத்தி பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ முதல்ல இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். என்னடா ஏர் பலூன்லாம் வந்துட்டு அப்பவே இருந்துன்னு சொல்ற, ஸ்பேஸ் பலூன்லாம், ஆனா அது ஏன் வந்து இப்ப இல்ல, இப்ப நம்ம ஏன் வந்து அதை யூஸ் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு மேபி சில பேர் கேள்வி எழலாம். அந்த கேள்விக்கும் நான் வந்து கடைசியில பதில் சொல்றேன். அண்ட் இன்னும் ஒரு சின்ன ஒரு பின் குறிப்பு, கொஞ்சம் அடிக்கடி இந்த வீடியோல வந்து கீழே நோட்டை பார்த்து படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதனால யாரும் கோச்சுக்க வேணாம். ஓகே, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக டு பிகின் வித் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இந்த ஏர் பலூன் அப்படின்ற, ஏர் பலூன்றதை தாண்டி ஏர் ஒரு ஏர் ஒரு ஸ்பேஸ் ஒரு என்ன சொல்றோம், ஒரு ஜே ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்னு சொல்லலாமா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சின்னதாக ஒரு சின்ன லெவலில் வந்து பிரான்ஸில் கண்டுபிடிக்கப்படுது. அதுவும் வந்துட்டு அது பேரோட வச்சிருக்காங்க. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா மங்கோல் ஃபயர் பலூன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக ஒரு சின்ன லெவலில் ஒரு ப்ரோட்டோடைப் மாதிரி ஒன்று வந்துட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து சின்ன ஒரு பேசிக் ஒரு ஆரம்ப புள்ளின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஹென்ரி கிஃபார்ட் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஓரளவுக்கு ஒரு ஃபங்க்ஷனிங் ஒரு இந்த ஒரு ஸ்பேஸ் பலூன் வந்து சாரி என்னது இந்த பறக்கும் ஒரு பலூனை வந்துட்டு கண்டுபிடிக்கிறா. அப்படி அதுக்கு வந்துட்டு என்ன பேர், ஐ மீன் எப்படி வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீம் என்ஜின் பேசிக்காக அந்த கப்பல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து ஒர்க் ஆச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டீம் என்ஜின் ப்ராசஸ் ஒர்க் ஆகல. ஸோ அதே மாதிரி தான் வந்து இதையும் வந்து ஒரு செட்டப் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காரு. என்னதான் இவர் வந்துட்டு அந்த இதில் கண்டுபிடிச்சாலுமே வந்து அதுவுமே ப்ராப்பராக மக்களை ஏற்றிட்டு போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் ஏற்றிட்டு போகல. ஓரளவுக்கு ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏர்லி நைன்டீன் சென்ச்சுரியில் வந்து கவுண்ட் ஜெப்லின் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் வந்துட்டு ஒரு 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 விஷயத்த வந்து மாடல் உருவாக்குறாரு. அந்த மாடல் தான் அதுக்கப்புறம் வந்துட்டு அதை அப்படியே பயங்கரமாக வந்து அப்கிரேட் பண்ணி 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 அடுத்தடுத்த மாடல்ஸாக வந்துச்சு. அண்ட் அவர் உருவாக்குன அந்த ஒரு மாடல் தான் மக்களை அதில் வந்துட்டு சூப்பராக ஏற்றிட்டு ஜாலியாக வந்துட்டு இப்போ எப்படி நம்ம ஃப்ளைட்லாம் போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அதுக்கான ஒரு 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 முன்னோடின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் இதையும் நான் இப்போயே கிளியர் பண்ணிடுறேன். இப்போ சில பேருக்குலாம் டவுட் இருக்கும், எப்படி ஃப்ளைட்டில் போகிற மாதிரி வந்து ஒரு சீட்லாம் இருக்கும், அதில் எல்லாரும் உட்காந்துப்பாங்க, அந்த பெரிய பலூன் வந்து அப்படியே கூண்டு போகும், அவ்வளோதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அப்படி ஒர்க் ஆகலாது. இந்த ஏர் பலூனே வந்துட்டு எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா அந்த டைட்டானிக், அதாவது வானத்தில் பறக்கிற டைட்டானிக் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு எக்ஸாக்டாக பொருந்துற ஒரு விஷயம் தான் இந்த ஒரு விஷயமே. ஏன் அப்படின்னா, கப்பலில் என்ன வசதிகள்லாம் இருக்குமோ, எவ்வளோ பெருசாக இருக்குமோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த பலூன்ஸும் வந்துட்டு அப்போ வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய ஹால் இருக்கும், ஒவ்வொரு பேசஞ்சருக்கும் தனியாக ஒரு ரூம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த writing room, drawing room, bathrooms, smoking room முதற்கொண்டு, டைனிங் ரூம் முதற்கொண்டு கிட்டத்தட்ட கப்பலில் என்னெல்லாம் இருக்குமோ அதே அம்சங்களை கொண்டு டிசைன் பண்ணப்பட்டதான் இந்த ஒரு பறக்கும் பலூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கேட்கும்போது பயங்கரமாக இருக்குல்ல. இன்னும் வந்து நம்ம அந்த அவெஞ்சர்ஸ் படத்தெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாடர்ன் டெக்னாலஜியில் மேலே பறக்குள்ள கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஒன் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குல்ல, பரவாயில்லையேப்பா அப்போ அப்படின்ற மாதிரி. ஓகே, அதெல்லாம் வந்துட்டு ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்துச்சு. அது ஏன்றதை நம்ம அடுத்தது பார்ப்போம். ரைட்டு, இப்போ இதெல்லாம் வந்துச்சு இல்லைங்களா. இந்த டைமில் ஓரளவுக்கு ஒரு நைன்டீன் தேர்ட்டிஸ்னு சொல்லலாம். அந்த டைமில் இந்த மேலே பறந்துட்டு இருக்கிற அந்த ஏர் பலூன்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு அங்கங்கே வந்துட்டு எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி வந்துட்டு போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ரீசன் இது வந்து மக்கள் ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரங்க தான், டிக்கெட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குல்ல. அவங்களாம் ஏன் ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா, கப்பலை விட இது வந்துட்டு சீக்கிரமாக அந்த தூரத்தை வந்துட்டு கிட்டத்தட்ட கப்பலில் வந்து ஒரு மூணு நாள் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு டிஸ்டன்ஸை ரீச் பண்ணுறதுக்கு இது வந்து ஒன்றரை நாள்லேயே போயிடும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் இருந்ததுனால மக்கள் எல்லாரும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாகவும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்துட்டு ஜெர்மனியில் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. சரி, நம்ம வந்து ஒரு இந்த ஏர் பலூன், இந்த ஏர்ஷிப்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏர்ஷிப்ஸ்லேயே நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு லக்ஸூரியான, எப்படி டைட்டானிக் வந்து கடலில் போச்சோ, மீன் நல்லா செஞ்சாங்களோ, அதே மாதிரி வந்து நம்ம வந்து ஏர்க்கொசரம் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு பயங்கர செட்டப்லாம் வச்சு ஒரு ஷிப்பை நம்ம வந்து டிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஷிப்போட பேர் தான், சாரி ஷிப்போட பேர் தான் hindenburg அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு பக்கம் வேலைய ஆரம்பிச்சிட்டாங்களா நைன்டீன் தேர்ட்டிஸ் ஏர்லியில். இப்போது அந்த பக்கம் வருமே, அடுத்த கான்செப்ட்டுக்கு வருவோம். இப்போ வந்துட்டு அந்த ஷிப்ஸ் எல்லாம் வந்து எப்படி மேலே வந்து பறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நிறையா டர்பைன்ஸு அந்த அதெல்லாம் அந்த ப்ரொபகேட்டர்ஸ் அதெல்லாம் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து அந்த கேஸ்னு ஒன்று வேணும் இல்லைங்களா? ஏன்னா அத்தனை பேர் தூக்கிட்டு மேலே அந்த கேஸ் தானே மேலே பறக்குது, அந்த பலூன்னா கேஸ் இருக்கும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் என்ன கேஸ் வச்சுலாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷன்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிற ஹைட்ரஜன், அதுக்கு கீழே அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹீலியம். இந்த ரெண்டு கேஸை வச்சும் ஃபில் பண்ணி மேலே வந்து பறக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதில் என்ன, இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே ஒரு வித ஒரு பாசிட்டிவும் இருக்குது, ஒரு நெகட்டிவ் இருக்குது. ஆனால் எல்லாருமே ஹைட்ரஜன் விட ஹீலியம் தான் வந்துட்டு அதிகமாக ப்ரிஃபர் பண்ணாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வந்துட்டு ரொம்ப லைட்டாக இருக்கிற காரணத்தாலையும் ப்ளஸ் அதோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அப்படி இருக்கிறதுனால டக்குன்னு வந்து தீ பிடிச்சிக்கும். யோசிச்சு பாருங்க, மேலே பறந்துட்டு இருக்கோம், ஏதாவது லைட்டாக ஒரு பொறி தட்டினா போதும், மொத்த அந்த ஏர் ஷிப்புமே வந்துட்டு வெடிச்சு நாசமாக போயிடும்ல. ஸோ அதனால மோஸ்ட்டாக எல்லாருமே வந்துட்டு ஹீலியம் தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. அங்கே தான் வந்து ஒரு செக்கே இருக்குது. அமெரிக்கா என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மோஸ்ட்டாக அந்த ஹீலியம்லாம் அந்த எங்கே அந்த பெட்ரோல் கோல்லாம் அதிகமாக வந்து தயாரிக்கிறாங்களோ அங்கே தான் வந்துட்டு ப்ராப்பராக நிறையா வந்து கிடைக்கும் போல். ஸோ அதனால அமெரிக்கா என்ன பண்ணாங்க, ஆஸ் யூஷுவல் அமெரிக்காவில் தான் வந்து ஹீலியமோடைய அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அப்போது அந்த மாதிரி மற்ற கண்ட்ரீஸ்லாம் ஹீலியம் வச்சு இந்த மாதிரியான ஸ்பேஸ் ஷிப்லாம் வந்துட்டு பில்ட் பண்ண காரணத்தினால, சாரி ஏர் ஷிப்ஸ்லாம் பில்ட் பண்ண காரணத்தினால அமெரிக்கா என்ன பண்ணுறான்னா, தடை, ஹீலியமை என் நாட்டிலேருந்து வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு தடை போடுறேன்னு சொல்லிட்டு தடையை போட்டு விட்டான். அதனால மற்ற கண்ட்ரீஸ்லாம் ஐயோ இப்போ நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே டைமில் தான் இந்த hindenburg இந்த ஒரு பெரிய ஒரு கப்பல், ஒரு லக்ஸுரியான கப்பல் அந்த கட்டுமானம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்துட்டு ஜெர்மன் என்ன நம்பினாங்கன்னா, சரி ஓகே அமெரிக்கா அப்படி தான் சொல்லுவான், அதுக்கப்புறம் மற்ற கண்ட்ரிலாம் சேர்ந்து ஃபோர்ஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அமெரிக்கா ஒத்துப்பான், அந்த ஹீலியம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற பேன்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் செட்டில் வந்து இந்த கப்பலை அந்த அந்த ஏர்ஷிப் வந்து பில்ட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அமெரிக்கா அந்த ஹீலியம் பேன்லேருந்து தலைவன் வந்து வெளியே வரவே இல்லை. ஸோ ஃபைனலி இப்போ கிட்டத்தட்ட அந்த hindenburgன்ற அந்த ஷிப் வந்து கட்டி முடிச்சாச்சு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த hindenburg ஹீலியம் கேஸால் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு தான் வந்து டிசைன் பண்ணப்பட்டுச்சு. கடைசியில் அமெரிக்காக்காரன் வந்துட்டு காலவாரம்னு சொல்ல முடியாது, அவன் அவரோட அந்த அவங்களோட அந்த ஒரு கொள்கையிலேயே வந்து ஸ்டிக்கான காரணத்தினால இவங்க அந்த ஹீலியம்காக டிசைன் பண்ணப்பட்ட அந்த அந்த ஒரு பலூனை வந்து நம்ம வந்து ஹைட்ரஜன் வச்சு நம்ம வந்து ரன் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸு, சேஞ்சஸ்ஸு, ப்ராப்பராக வந்து தீ பிடிக்காத அளவுக்கு வந்துட்டு என்னெல்லாம் வேணுமோ அந்த செட்டப்லாம் பண்ணி ஓரளவுக்கு இந்த hindenburg அந்த அந்த ஒரு ஸ்பேஸ் அந்த ஒரு ஏர் கப்பலை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணிட்டு இப்போ இதுதான் வந்துட்டு ஒன்லி ஸ்பேஸ், சாரி ஸ்பேஸ்னே வருது, இதே தான் வந்து ஒன்லி ஏர்ஷிப்பா இல்லை வேறு எந்த ஏர்ஷிப்புமே வந்து ஹைட்ரஜன் வச்சு ரன் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறையா ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் இது ஒன்று. ஹைட்ரஜன்லையும் ஒரு சில பாசிட்டிவ்லாம் இருக்குது. என்ன பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து அந்த கப்பல் வந்து போகும். அதே மாதிரி வந்து நிறையா லோடை நம்ம வந்து கேரி பண்ணிட்டு போகிறதுக்கும் வந்து ஹெல்ப் ஆச்சு. அதே மாதிரி ரொம்ப சீப்பான ஒரு கேஸாகவும் வந்து ஹைட்ரஜன் இருந்துச்சு. நிறையா பாசிட்டிவ் இதுலேயும் இருக்குது. என்ன டக்குன்னு பற்றிக்கும் அவ்வளோதான். ஸோ அப்படிலாம் இருக்குது. ஓரளவுக்கு வந்து எல்லாம் டிசைன் பண்ணி சரி ஓகேடா நான் வந்து பறக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ரெண்டு மூணு ட்ரிப்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் மே மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இதோடைய ஒன் ஆஃப் the journey, வழக்கம் போல் ஜேர்னி போகிற மாதிரி இது வந்து திருப்பி ஒரு ட்ரிப்புக்கு வந்து கிளம்புது. அந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பேர் வந்துட்டு அந்த இதில் வந்து பயணம் வந்து மேற்கொள்கிறாங்க. ஸோ இனிஷியலாக அந்த கப்பலோடைய ஒரு சின்ன ஒரு அந்த கட்டுமானத்தையும் நான் சொல்லிடுறேனே. உள்ளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேஸ்மெண்ட்டாக பிரிக்கிறாங்க. அதாவது ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்துட்டு ஏ மேலே இருக்குது, பின்றது கீழே இருக்குது. அதாவது இப்போ அது கப்பல் என்ன தான் பார்க்க அவ்வளோ பெருசாக இருந்தாலுமே மக்கள் எல்லாரும் இருக்கிற ஏரியா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அவ்வளோ சைஸ் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன ஏரியாவாக தான் இருக்கும். அந்த ஏரியாவில் குறிப்பாக ஏ ஏரியாவில் தான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் தங்குறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஆஃபீஸ் ரூம்ஸு, இந்த டைனிங் ரூமு, ரைட்டிங் ரூமு, இந்த உட்காந்தெல்லாம் பேசுறதுக்கு கான்ஃபரன்ஸ் ரூமாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே வந்துட்டு மேல் தளத்தில் இருந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த சமைக்கிற ஏரியா, இந்த பாத்ரூமு, அப்புறம் அந்த ஷிப்பில் க்ரூ மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான ஏரியா, அப்புறம் இந்த ஸ்மோக்கிங் ஏரியா, அதெல்லாமே வந்து கீழே இருந்திருக்கு. என்னடா ஸ்மோக்கிங்ன்ற பலூன் தான் வந்துட்டு நெருப்பு பட்டா பார்த்திக்குமே அப்படின்னா, அந்த ஸ்மோக்கிங் ரூமே வந்துட்டு ஏதோ ஒரு ப்ரெஷரைஸ்ட் ரூம்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக ஸ்மோக்லாம் மேலே போகாத அளவுக்கு செட்டப்லாம் பண்ணி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க ஓரளவுக்கு செமையாக. ஸோ இப்போது அந்த மே மாதம் மூணாம் தேதி அந்த இது வந்துட்டு கப்பல் வந்து மேலே அப்படியே மேல் நோக்கி எழும்புது. அந்த மக்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. அவங்களாம் வந்துட்டு வெளியில் அந்த காட்சியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு இந்த ஜன்னல்லாம் வச்சுட்ருக்காங்க சைடில். பெருசாக எந்த ஒரு ஓப்பனிங்ஸ்லாம் இருக்காது, பட் அந்த ஜன்னல் இருக்கும். அந்த ஃப்ளைட்ஸ்லாம் விண்டோ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதனால அந்த மேலே போகும்போது கீழே பார்த்துக்கலாம், வாவ் நைஸ்ல அப்படின்ற மாதிரிலாம் கிட்டத்தட்ட படத்தில் பார்க்குற மாதிரி தான். ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா ஜேர்னி ஸ்மூத்தாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஜேர்னியே என்ன, அதாவது எங்கே போய் சேரணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட மே மாதம் என்ன தேதி, ஆ ஆறாம் தேதி வந்துட்டு கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டு நியூ ஜெர்சி அமெரிக்காவில் வந்துட்டு போய் லேண்ட் ஆகிறது தான் கிட்டத்தட்ட அவங்க பிளானாகவே இருந்துச்சு. ஸோ அதை நோக்கி தான் வந்து பயணமும் மேற்கொண்டு இருந்தாங்க. நடுவில் வந்துட்டு நிறைய கண்ட்ரீஸ் என்ன இருங்க அதுவும் பார்த்தே படிச்சிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு கோலோக்னின்னு சொல்கிறாங்க, நெதர்லாண்டு சொல்கிறாங்க, இங்கிலீஷ் சேனல் சொல்கிறாங்க, அங்கேருந்து க்ரீன்லாண்ட் போகுது, க்ரீன்லாந்து திருப்பி அமெரிக்காவுக்கு வருது. ஸோ அந்த விண்டோட டேரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அப்பப்போ மாற்றி மாற்றி சில சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஓரளவுக்கு ஓட்டி உடச்சி வந்து அட்லாண்டிக் ஓஷன்லாம் தாண்டி வந்துடுறாங்க. எப்போ வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆறாம் தேதி கிட்டத்தட்ட வந்து பாஸ்டனுக்கு வந்துடுறாங்க காலையிலேயே. வந்ததுக்கப்புறம் இந்த நியூயார்க்கு அதெல்லாம் தாண்டி போயிட்டு ஃபைனலாக நியூ ஜெர்சிக்கும் வந்துட்டு ஒரு நாலே கால் டைமில் வந்துடுறாங்க. ஏன்னா வந்துட்டாங்களா, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்துட்டு இந்த வெதர் கண்டிஷன்ஸ் அப்படின்ற விஷயம் வந்துட்டு ப்ளே பண்ணுது. ஏன்னா வெதர் வந்துட்டு மாறி மாறி அடிச்சிருக்கு. ப்ராப்பராக வந்துட்டு லேண்ட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு சாத்தியக்கூறுகள் அந்த டைமில் வந்துட்டு கிடைக்கல. ஸோ அதனால அப்போது அந்த ஷிப்போட கேப்டனான மேக்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை இந்த வெதரில் லேண்ட் பண்ணால் கொஞ்சம் ரிஸ்க் ஆகிடும், அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் தூரம் இப்போ ஃப்ளைட்லாம் வந்துட்டு வெதர் டிலே ஆச்சுன்னா ஒரு ரவுண்ட் அடிச்சு வருவாங்கல்ல, ஸோ அது மாதிரி வந்து இவங்களும் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஷேப்பில் வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. இப்படி போகிறாங்க, அப்படி வராங்க, இந்த பக்கம் வராங்க, காற்றை குறைக்கிறாங்க, இதை ஏற்றுறாங்க, அந்த பக்கம் அதை பண்ணுறாங்க. பட் ஆனால் வெதர் வந்துட்டு சரியான பாடே இல்லை. ஃபைனலாக ஆஃப்டர் அப்படியே ரொம்ப நேரம் போனதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஏழு இருபது அந்த டைமில் வந்துட்டு எப்பா போதும்ப்பா, வெதர் ஓரளவுக்கு ஓகே தான், நம்ம வந்து லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ ஜெர்சியில் வந்து நேவல் ஏர் ஸ்டேஷன் அப்படின்ற இடத்துல வந்து ஓரளவுக்கு லேண்ட் பண்ணுறதுக்கு கீழே வராங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி அவ்வளோ கூட்டம் மக்கள். ஏன்னா அது பெரிய விஷயம் இல்லைங்களா, இது என்ன பெருசாக வருதுப்பா புதுசான்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரமாக பார்ப்பாங்களே. ஸோ மக்கள் இந்த பக்கம், ப்ரெஸ் பீப்புள் இந்த பக்கம், மீடியா, அப்புறம் ஆர்வலர்கள் எல்லாருமே எல்லாருமே சுற்றி நிற்கிறாங்க. ஆ அப்பா எப்படா வரும், அடுத்து அந்த ஷிப்பில் அடுத்து போர்ட் பண்ணக்கூடிய மற்ற பேசஞ்சர்ஸ் அது மாதிரி எல்லாமே ஒரு பெரிய குரூப்பே நின்றுருக்கு அந்த நேவல் ஸ்டேஷனில். ஸோ இப்போது ஏழு இருபதுக்கு வந்துட்டு அந்த ஷிப் மேலே வந்து அப்படியே கீழே வருது.
பார்த்தீங்கன்னா, அந்த ஷிப்ல இப்ப லைட்டா அதோட வால் பகுதி கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டு ஏதோ சம்திங் is not good. அந்த ஷேப் ஏதோ கொஞ்சம் வேற மாரி மாறுறத வந்துட்டு கீழ இருக்கிறவங்கலாம் கவனிக்கிறாங்க. அ பாருங்க என்னமோ ஏதோ அங்க ஏதோ புசுன்னு காத்து போற மாரி இருக்கே, ஒரு மாரி அ டெயில் வந்து பெண்ட் ஆன மாரி இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது வந்து ஏழு இருபத்தி ஒண்ணுக்கு அப்படியே டைம் ஓடுது. என்னடா என்ன நடக்குது? ஏதாவது தப்பு நடக்க போதான்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ள கரெக்ட்டா ஏழு இருபத்தஞ்சு அப்போ வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் அடிக்குது. அந்த ஸ்பார்க்ல மொத்த அந்த மொத்த ஏர்ஷிப்புமே வந்து பத்திக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பேர் தொண்ணூத்தேழு பேர் உள்ள இருந்தாங்க இல்லைங்களா? எல்லாரும் உள்ள தான் இருக்கிறாங்க. இன்னும் லேண்டே ஆகல. கொஞ்சம் கேப் இருக்கு லேண்டிங்க்கு. ஃபுல்லா ஷிப் ஃபுல்லா பத்திக்குது. கட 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 கடன்னு வித்தின் செகண்ட்ஸ். ஏன்னா ஹைட்ரஜன் லீக் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ பேசிக்காக அதில் என்ன கர என்ன பிரச்சனைன்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். பட் எனிவேஸ் இப்போ லீக் ஆயிருக்கு. டப் டப் டப்னு ஃபுல்லாக அந்த பலூன் ஃபுல்லாக பத்திக்குது. அந்த க்ரூ, அந்த இருந்த இடம், அந்த இது டெய்லு முன்னாடி எல்லாமே வந்து பத்திக்குது. கிட்டத்தட்ட அவ்வளோ ப்ரொடக்ஷன் போட்டு வச்சிருந்தாங்க. பதினாறு சேம்பர்ஸாக வந்து பிரித்து வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ காற்று அதில் வந்து ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்துட்டு எழுபது லட்சம் கியூபிக் ஃபீட் அவ்வளவு ஹைட்ரஜன் வந்துட்டு அதுக்குள்ளே இருந்திருக்கு. எல்லாமே பத்துனா என்ன ஆகும்? ஸோ படபடன்னு பத்துது. ஃபைனலாக வந்துட்டு எரிஞ்சு அது வந்து கீழே வந்தது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணு பேசஞ்சர்ஸு, அது கூட சேர்த்தி இருபது க்ரூ மெம்பர்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு அந்த கீழே இருந்த அந்த மற்ற அந்த கிரவுண்டில் இருந்த ஒரு ஸ்டாஃப்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு இருபது, முப்ப முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு பேர் வந்துட்டு இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்பவே கம்மியான ஒரு அளவு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் அமெரிக்காவில் நடந்த இன்னொரு ஒரு இந்த ஒரு ஏர்ஷிப்போட விபத்து ப்ளஸ் பிரிட்டிஷில் நடந்த இங்கிலாந்தில் நடந்த இன்னொரு ஏர்ஷிப் விபத்து வந்து இதோட ஜாஸ்தி. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பேர், நாற்பத்தெட்டு பேர்லாம் இறந்துருப்பாங்க. அது கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப கம்மி தான். எனிவேஸ் ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பேர்லாம் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. உடனடியாக ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஓரளவுக்கு பெரிய ஒரு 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 விபத்து தான். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து தப்பிச்சிட்டாங்கன்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்துட்டு இது வந்து பார்க்கப்படுது. ஏன் எந்த ஒரு விபத்தை மட்டும் இவ்வளோ வந்து ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ பயங்கரமாக பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு அந்த டைமில் சின்ஸ் நிறைய பேர் கூடியிருந்த காரணத்தினால அதை வந்து நிறைய பேர் வீடியோ அந்த காலத்தில் வீடியோ ஃபோட்டோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கா- வந்து ஃபுட்டேஜாக வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கோம். And finally the cause of the accident, ஏன் வந்து அது வந்து வெடிச்சது, விபத்துக்கு உள்ளாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக சின்ஸ் அந்த வெதர் சேஞ்ச் ஆச்சு பார்த்தீங்களா? திடீர்னு அந்த அ சூரியன் அடிச்சது, திடீர்னு கிளைமேட்லாம் மாறுச்சு, இது ஒரு ரவுண்ட் அடிச்சது அப்படிங்கும்போது, அதோட அந்த எலக்ட்ரிக் சார்ஜ் பேசிக்காக எல்லாருக்கும் ஒரு எலக்ட்ரிக் சார்ஜ் இருக்கும்ல எல்லா பொருளுமே. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு பலூனுடைய அந்த ஒரு ஏர்ஷிப்போடைய எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து மாறிருக்கு. அது சேம் மாறின டைமில் வந்துட்டு மற்றபடி திருப்பியும் அது அந்த அந்த பக்கம் வந்திருக்கு, இந்த பக்கம் வந்திருக்கு, ப்ளஸ் மேலே கீழெல்லாம் போயிருக்கு இல்லைங்களா? ப்ளஸ் அது வந்து கிரவுண்ட் கூட வரதுக்கு முன்னாடி அந்த ரோப்ஸ்லாம் தூக்கி போட்டாங்களே, அது மூலமாக வந்துட்டு சில பல சார்ஜ் எல்லாம் அப்படி அப்படியே சிலதெல்லாம் மாறி ஃபைனலாக கடைசியில் அந்த அந்த சேம்பரில் இருந்த ஹைட்ரஜன் லைட்டாக லீக் ஆரம்பிக்க, அது மேலே வர அந்த எலக்ட்ரிக்கான சார்ஜும் மேலே இருக்க ரெண்டும் ரியாக்ட் ஆகி டுப்பீர்னு வந்துட்டு பற்றி ஃபைனலாக வந்துட்டு அந்த air ship வந்துட்டு வெடிக்கிறதுக்கும் எரியறதுக்கும் காரணமாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ இதுதான் hindenburg அந்த ஒரு air ship ஒரு கதை. பேசிக்காக இந்த ஒரு விபத்துக்கு அப்புறம் பெருசாக இந்த ஏர்ஷிப்பையே வந்து பேன் பண்ணிடுறாங்க. அண்ட் இந்த ஏர்ஷிப்க்கு ஒரு சொல்யூஷனாக கண்டுபிடிக்கப்பட்டது தான், அது சொல்யூஷன் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் இதோட அட்வான்ஸ்மெண்ட்டாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து ஏரோப்ளேன்ஸ். ஸோ இப்போ பேசிக்காக யார் இப்போ ஏர்ஷிப்லாம் யார் யூஸ் பண்ணுறா? எல்லாமே ஏரோப்ளேன் தான் இல்லைங்களா? சர்ரு பொருன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ யா இப்படி தான் வந்துட்டு மேபி டெக்னாலஜிக்கல் வைஸ் ஒரு ஏர்ஷிப்லேருந்து எப்படி ஏரோப்ளேன் வந்ததுன்னு சொல்லலாம். பட் எனிவேஸ் ரெண்டும் தனித்தனி விஷயம் தான். So yeah that's it for today. இந்த ஒரு விஷயம் வானில் பறக்கும் டைட்டானிக் எனக்கே ரொம்ப ஐ மீன் பயங்கரமாக இருந்தது கேள்விப்படும் போது. மேபி இதில் உங்களுக்கு போகணும்னு ஆசையாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ ஒரு கண்ட்ரியில் மட்டும் ரொம்ப ப்ரொடக்ஷனோட வந்துட்டு இது வந்து பறக்க விட்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு எந்த கண்ட்ரின்னு தெரியல, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு ஆசையாக இருந்தாலும் மேலே போய் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய பலூனில் இந்த மாதிரி கப்பல் மாதிரி ஒரு அம்சங்கள் கொண்ட ஒரு பெரிய ஒரு ஏர்ஷிப்னு சொல்லலாம். So yeah that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.